அலர்ஜி அல்லது ஒவ்வாமை என்பது மருத்துவத்தில் ஒரு தீராத தலைவலியாக அமைந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு இளம் பெண்ணின் மரணம்தான் நம்மை எல்லாம் அதிர்ச்சிக்குள்ளாக்கிறது. அலர்ஜி அலர்ஜி என்றால் என்ன? நாம் கேள்விப்பட்டிருப்போம். உணவில் அலர்ஜி, பழங்களில் அலர்ஜி, சில பொருட்களில் நமக்கு அலர்ஜி, சில நேரங்களில் சில இடத்தில் நாம் அமர்ந்திருந்தால் அந்த இடத்தில் அலர்ஜி, சிலது பூச்சி கடிச்சால் அலர்ஜி. அது போன்றுதான் உணவில் அலர்ஜி நாம் வந்து வெகுவாக நம்மை வந்து கவர்ந்திருக்கிறது. இந்த உணவில் ஏற்படும் அலர்ஜியில் முக்கியத்துவம் கொடு பெறப்படுகிறது நம் கடல் உணவுகள். கடல் வாழ் பிராணிகளுக்கு தான் நம்ம நிறைய அறிந்து கொண்டிருக்கிறோம். கடலில் வாழும் ஆஹ் உயிரினங்களில் நாம் உண்டால் அலர்ஜி, சீ ஃபுட் அலர்ஜி என்று நாம் பொதுவாக கேள்விப்பட்டிருப்போம். முக்கியமாக பார்த்தால் மீன் வகைகள், அதுவும் முக்கியமாக இந்த இறால் வகைகள், நண்டு வகைகளுக்கு அதிக அலர்ஜி என்பதை நாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். சில நேரங்களில் அலர்ஜி உடம்பில் வந்து தோல் அளவில் சில தழும்புகள் ஏற்படுத்தும், சில அரிப்புகள் ஏற்படுத்தும். சில பேருக்கு வந்து உடம்பில் கை, கால், உதடு, கண்கள் முதல் சிவந்து வீங்கி விட்டிருக்கும். சில பேருக்கு மூச்சு திணறல் ஏற்படும். சில பேருக்கு மார்பகம் அடைக்க போல் போல இருதயம் அடைப்பது, மூச்சே நின்று விடுவது போல் இருக்கும். இது என்னவென்று நாம் வந்து அடிப்படையில் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் தான் இதிலிருந்து நாம் வந்து எளிய முறையில் வெளியே வர வர்றதுக்கு உண்டான வழிமுறைகளை நாம் கடைபிடிக்கலாம். முதலில் பார்த்தால் அதிகமாக நமக்கு வந்து இது இது போன்ற அலர்ஜிகள் வந்து ஏற்படுத்துவது கடல்வாழ் பிராணிகள் உண்ணும் பொழுது. ஏன் கடல்வாழ் உணவுகளை மட்டும் வந்து இவ்வளவு பிரச்சனை கொடுக்கிறது? அப்படி பொதுவாக நாம் சொல்லிவிட முடியாது. அலர்ஜி என்று வந்துவிட்டாலே அனைத்து உணவுகளுக்கும் அலர்ஜி என்று ஒவ்வாமை வந்து எல்லோருக்கும் வரக்கூடியதுதான். ஏதாவது ஒரு சிறிய அலர்ஜியாவது நம் உடம்பில் இருக்கத்தான் செய்யும். நம் உடல் அமைப்பை எடுத்துக்கொண்டால் இம்யூன் சிஸ்டம் என்று சொல்வார்கள், நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பு. இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பு என்னவென்றால் வந்து வெளியிலிருந்து வரும் ஒரு ஆன்டிஜென், அதாவது வெளியிலிருந்து தாக்கும் ஒரு நோய், முதலில் நாம் இம்யூன் சிஸ்டம், நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பு கட்டமைப்பு, இதை வந்து பாதுகாத்து அந்த வெளியிலிருந்து வரும் அந்த நுண்கிருமிகள், அந்த ஆன்டிஜென்களை தவிர்த்து விடும். முக்கியமாக சொல்ல வேண்டால் இது மாதிரி பல வைரஸாக இருக்கட்டும், பாக்டீரியாக்களாக இருக்கட்டும், எந்த ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், இது வந்து நம்மளுடைய அலர்ஜிகள் உள்ளே வந்தவுடன் நம்மளுடைய எதிர்ப்பு சக்திகள் அதை வெகுவாக வந்து தடுத்து நிறுத்திவிடும். அதே போன்றுதான் வந்து கடல் வாழ் பிராணிகளுக்கு உள்ள வந்து இந்த உணவு முறைகள், இந்த அதனுடைய அலர்ஜி முறைகள் எப்படி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நண்டு, இந்த இறால், இந்த மீன் போன்ற வகையுள்ள கடல் உயிரினங்களுக்கு வந்து அதனுடைய சதைகளில் ட்ரோபோமைசின் என்று போன்ற ஒரு வந்து புரோட்டீன் வந்து இருக்கும். இந்த புரோட்டீன் வந்து சில பேருக்கு ஒத்துக்கொள்ளும், பல பேருக்கு ஒத்துக்கொள்ளாது. எப்படி ஒத்துக்கொள்ளும் என்றால், இந்த ட்ரோபோமைசின் நம்மளோட உடலிலும் நம்மளோட மசில்லையும் வந்து நம்மளோட சதைகள்லையும் இந்த ட்ரோபோமைசின் என்ற புரதச்சத்து கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். இந்த ட்ரோபோமைசின் வந்து நாம் உடலில் வரும்போது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதை கண்டறிந்து அதை வந்து வெகுவாக தடுத்துவிடும். அப்படி சில நேரங்களில் இந்த ட்ரோபோமைசின் வந்து நம் உடலில் வந்தவுடன் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி இந்த ட்ரோபோமைசினை வந்து எதிராளி போல் நினைத்து அதை வந்து அதை வந்து கவுண்டர் பண்ணாத விட்டு விட்டால் அது உள்ளே போய் பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தும். முதலில் வந்து அலர்ஜி ரியாக்ஷன் உடம்பில் ஏற்படும். இது போன்ற இயோசினோபில் கவுண்டுகள், இரத்த செல்களின் கவுண்டுகள் அதிகமாக்கும் வந்து. அடுத்தது வந்து நம்மளுடைய உதடுகள், நம்மளுடைய கண்கள், நாம் சிறுநீர் கழிக்கும் இடங்கள், கை காலில் அங்கங்கே வந்து சிகப்பு போன்ற ஒரு தடிமான வந்து தோல் பருமணங்கள் இது போன்று ஏற்படும். உடம்பு அரிப்பு ஏற்படும், மூச்சு அடைப்பு ஏற்படும். முன்பு சொன்னது போல் சில நேரத்தில் இருதயமே நின்றுவிடும் போல் சில நேரத்தில் நடக்க வாய்ப்பு உள்ளது. இதை தடுப்பது எப்படி? முதலில் வந்து அலர்ஜி என்று தெரிந்தால் குறிப்பிட்ட இந்த அலர்ஜி தான் எனக்குன்றது நாம் வழக்க முறையில் நாம் சந்தித்த முன்னாடி அலர்ஜிகளை வந்து நாம் வந்து ஒவ்வாமையை வைத்துதான் நம் நம்ம வந்து இதை வந்து வகைப்படுத்த முடியும். காரணம் என்றால், திடீர்னு நம்ம வந்து தினமும் சாப்பிடும் உணவு அதை நாம் சாப்பிடும்போது திடீர்னு நமக்கு இந்த மாதிரி ஒவ்வாமை ஏற்பட்டுவிடும். அந்த நேரத்தில் நமக்கு இந்த ஒவ்வாமை வந்தவுடன் அதுக்கப்புறம்தான் நமக்கு அது வந்து மருத்துவ சேவை தேவைப்படுகிறது என்பதை உணர்வோம். அது ஒரு அவசர நிலைக்கு நம்மளை தள்ளப்பட்டுவிடும். சில பேருக்கு இது போன்று பல பல முறைகள் ஏற்பட்டவுடன் அவர்கள் என்ன வந்து எனக்கு இந்த உணவில் அலர்ஜி இல்லைன்னா அதை முக்கியமாக தவிர்த்து விடுவார்கள். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஒவ்வாமை அலர்ஜிக்கு முதலில் தலையாய வந்து வைத்திய முறை என்னவென்றால், நமக்கு எந்த உணவு ஒற்றுக்கொள்ளவில்லையோ அந்த உணவை நாம் தவிர்த்து விடுவது நல்லது. அதை நாம் ஒதுக்கி வைத்து விட்டால் நமக்கு அது போன்ற அலர்ஜிகள் வந்து நம்ம அதிலிருந்து விடுபட்டு விடலாம். பொதுவாக இது போன்ற அலர்ஜிகளை வைத்தியம் செய்யும் போது நாங்கள் என்ன செய்வோம் என்றால், வரும் நோயாளிகளுக்கு நாங்கள் மருந்துகளை பரி பரிந்துரை செய்து அதை உட்கொள்ள செல்வோம். அடுத்தது என்ன பண்ணுவோம், சில மருந்துகளை வந்து அவங்களோட வைத்துக் கொள்ள சொல்லுவோம். எப்பயாவது வந்து மருத்துவ சேவை வந்து இடத்திலிருந்து தள்ளி இருக்கும் இடத்திற்கு சென்று உணவு அறிவு வந்து பொழுது இது போன்ற நிலையை உடனடியாக அந்த மருந்தை எடுத்துக்கொண்டு விரைவில் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து மருத்துவரையும் மருத்துவமனைகளையும் அணுகி உரிய சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது போன்று வந்து நாம் அந்த காலதாமதம் ஏற்படுத்தக்கூடாது. காலதாமதம் ஏற்படுத்தும் போது நமக்கு உண்மையாகவே வந்து பல பிரச்சனைகள் வந்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. பொதுவாக எடுத்துக்கொண்டால் முக்கியமாக நமக்கு இந்த உணவில் ஏற்படும் அலர்ஜி, ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து சில பொருட்களில் நாம் உண்ணும் பொருட்களில் ஏற்படும் அலர்ஜிகள், இந்த அலர்ஜிகள் நாம் உடலில் ஏற்படும் உள்ளே வந்தவுடன் நமக்கு வந்து அறிவுறுத்து ஒரு சிறிய அரிப்பு போன்று கூட சில நேரத்தில் ஏற்படும். அதை அலட்சியப்படுத்தாமல் உடனே நாம் அதுக்கு உரிய மருந்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். உரிய நேரத்தில் மருத்துவரை அணுகினால் அதற்கு தேவையான சிகிச்சை அளித்து நாம் வந்து அவர்களை உயிரிலிருந்து காப்பாற்றப்படும். பொதுவாக ஏன் உயிர் பொதுவாக அலர்ஜி இல்லது ஒவ்வாமை இந்த நோயிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. வந்து இது போன்ற நிலைகளில் வந்து நமக்கு ஏற்படும் இந்த ஒவ்வாமையை நாம் வந்து உடனே மருத்துவர்களை அணுகி அவர்களிடமிருந்து உரிய சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். பொதுவாக இது போன்ற ஒவ்வாமைகள் ஏற்படும் பொழுது நாம் வந்து ஆரம்ப அறிகுறியிலேயே வந்து நாம் தடுத்து விட வேண்டும். நம் வந்து சிறிய அரிப்பு ஏற்பட்டவுடன் உணர்ந்து கொண்டு நாம் அதுக்கு உண்டான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர் வந்து நாம் வந்து உரிய நேரத்தில் பொதுவாக ஒவ்வாமை எல்லாமே மரணத்தில் எடுத்துட்டு போய் நம்மளை விட்டு விடாது. இது வந்து அதுக்கு உண்டான கால நிர்ணயம் உண்டு. அதனால் வந்து உணவு எடுத்தாலே மரணம் ஏற்பட்டுவிடும் என்று நீங்கள் வந்து அஞ்ச வேண்டாம். பொதுவாக அலர்ஜி ஏற்பட்டு அது உடலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு அது நமக்கு உரிய சிகிச்சைக்கு உண்டான அவகாசம் அளிக்கும். ஆனால் வந்து பொதுவாக நம்மளுக்கு இருதயம் இது போன்ற அழுத்தம், நுரையீரல் வந்து மூச்சு விடும் தன்மை குறைதல், இது போன்ற விஷயங்களை நமக்கு வந்து அறிவுறுத்தி அச்சத்தை ஏற்படுத்திவிடும். பொதுவாக வந்து உயிரிழப்பு ஏற்பட்டு யாருக்கெல்லாம் நடைபெறும் என்றால், ஏற்கனவே நுரையீரல் பாதிப்பு உள்ளானவர்கள், ஆஸ்மா போன்ற பிரச்சனைகளில் உள்ளானவர்கள், இருதய நோயாளிகள், இது போன்றவர்கள், இது போன்ற ஒவ்வாமை ஏற்படும் பொழுது அவர்களுக்கு அந்த ஒவ்வாமையோடு சேர்ந்த அந்த நுரையீரல் பிரச்சனையும் வரும்போது அவர்கள் இது ஒவ்வாமையால் ஏற்பட்டதா இல்லது வந்து நுரையீரல் பிரச்சனையால் ஏற்பட்டதா என்பதை அவர்களுக்குள்ள மனக்குழப்பம் ஏற்பட்டு ஏற்கனவே எடுக்கும் வந்து அந்த நுரையீரல் பிரச்சனைக்கான மருந்துகளை உட்கொள்ளும் போது அலர்ஜிக்கு உண்டான மருந்துகளை வந்து அவர்கள் உரிய நேரத்தில் எடுக்காததனால் அது பல்வேறு சிக்கல்களை உருவாக்கி நுரையீரலுக்கு செல்லும் காற்றுக்கு போகும் பாதையை அந்த சதைகள் எல்லாம் இறுகி மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் பொதுமக்கள் யாரும் வந்து மிகப்பெரிய இது என்று அஞ்ச வேண்டாம். உணவு உண்ணும் பொழுது வெளியில் சென்று உணவும் போது கூடுமான அளவுக்கு வந்து நாம் வந்து உணவுகளை ஒரு அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று வந்து இதை வந்து கடல் வாழ் பிராணிகள் உணவு வந்து நாம் வந்து ஏற்கனவே எதை உண்டோமோ அதில் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லையோ அந்த மாதிரி உணவுகளை வந்து நாம் எடுத்துக்கொள்வது நல்லது. புதுசாக போயிட்டு வந்து நாங்க வந்து இதை வந்து ட்ரை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ட்ரை பண்ணால் சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து இது போன்ற சிக்கல்களை ஏற்படுத்திவிடும். யாரும் இது இதை கண்டு மிகவும் அஞ்ச வேண்டாம். அலர்ஜி என்பது ஒரு நம் உடலில் ஏற்படும் ஒரு சின்ன மாற்றம் தானே தவிர இது வந்து மிகப்பெரிய வியாதி கிடையாது. வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளை எல்லா வழியிலும் பாதுகாக்கும். அதற்கும் மீறி சில நேரங்களில் மாற்றம் ஏற்படும் போது இது மாதிரி நிகழ்வுகள் நடந்து விடுகிறது. இதில் வராமல் பாதுகாத்துக் கொள்வது எப்படி அப்படின்றது ஒரு இது. உணவு முறையில் நம்ம சரியான வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். நாம் என்ன உணவு சாப்பிட்டால் நமக்கு எந்த தொந்தரவு இல்லையோ கூடுமான அளவுக்கு அதே வழியில் நாம் சென்று அந்த உணவுகளையே நாம் எடுத்துக்கொள்வது தாழ சிறந்ததாகும். வந்து இது போன்ற நேரங்களில் வந்து நாம் வந்து அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் வந்து வந்து திடீரென்று வந்து இது மாதிரி இது போன்ற அலர்ஜிகள் நம் உடலை வந்து தாக்காது. என்றையோ ஒரு நாள் நடக்கும் இந்த நிகழ்வுகளுக்காக வந்து நாம் எடுக்கும் உணவுகள் எல்லாம் பயந்து பயந்து உண் உட்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயமும் கிடையாது. இது சரியான புரிதல் இருந்தாலே இது போன்ற வந்து நிகழ்வுகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக வந்து மருத்துவமனைக்கும் மருத்துவர்களை அணுகி உரிய சிகிச்சை அந்த நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனால் சில நேரத்தில் காலதாமதம் ஏற்படும் போது மருத்துவ எமர்ஜென்சி ஆகி அது மேலும் வந்து நம் உயிரிழப்புக்கு வழிவகுத்து சென்றுவிடும். அதனால் அனைவரும் வந்து சரியான சதவீதத்தில் உரிய உணவு முறைகளை பின்பற்றி நலமுடன் வாழ அனைவருக்கும் உங்கள் வேண்டுகோள் வைக்கிறேன்.